நாம இப்ப பார்க்கக்கூடிய ராசி என்பர்கள் துலாம் ராசி என்பர்கள். காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி இந்த துலாம் ராசி. கலத்ராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு திருமணம் நடந்து அந்த திருமணத்துல நிறைய பிரிவுகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். இவர்கள் நினைத்த மாதிரியான ஒரு திருமணம் இவர்களுக்கு நடந்திருக்காது. அந்த அளவுக்கு அந்த திருமண உறவுகள்ல அதிகப்படியான ஏமாற்றத்தை அனுபவிப்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதுனால வருமானத்துல பெரிய அளவுக்கு, நம்ம எப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு சொன்னோமோ அதே மாதிரி வருமானத்துல பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும், ஏன்னா ஏழாம் இடம்ன்றது இவர்கள் வருமானத்தை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த வருமானத்திற்கு பின்னாடி ஓடுபவர்களா தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனா அதே இது அந்த ரிஷப ராசி என்பர்கள் அவர்களை தேடிதான் வருமானம் வரும். இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இவர்கள் தான் அந்த வருமானத்தை தேடி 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 போய் வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்ற அந்த இடத்துல இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு பணத்தை கூட எப்படியாவது சம்பாதிச்சிடலாம். ஆனா அந்த உறவுகளை சம்பாதிக்கிறதுல இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு போராட்டம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். போராட்டம்னா போராட்டம், கொஞ்ச நஞ்ச போராட்டம் கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒரு குழந்தை பருவமாக இருக்கும்போது அவர்களினுடைய ஒரு விஷயத்துல கொஞ்சம் போராட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பள்ளி பருவமாக ஒரு விடலை பருவமாக இருக்கும்போது அந்த விடலை பருவத்துல வரக்கூடிய சில தவறுகள்னால சில போராட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டியா வரும்போது ஒரு 25 வயதுக்கு மேல வந்தாச்சு, 28 வயதுக்கு மேல வந்தாச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு திருமணம் பண்ணும்போது ஒரு போராட்டம். இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டங்கள், வேலை சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா இவர்கள் கடுமையா உழைப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் மாதிரி உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் மேடம் நாங்க இப்படி உழைக்கிறோம், எங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரே ஒரு தீர்வு மட்டும் சொல்லுங்க மேடம், எங்களுக்கு உழைக்கிறதுக்கு உண்டான ஒரு வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னா நீங்க உழைச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசியில தான் சனி உச்சம் பெறாரு. உச்சம் பெறும் போது அந்த உழைப்பை நோக்கி அதிகப்படியாக போராடுபவர்கள் அந்த துலாம் ராசி என்பவர்கள். உங்களுடைய ராசியில சூரியன் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறதுனால என்ன ஆகுது, நீங்க என்னதான் மேலிடத்துக்கு வரணும், ஒரு உயர்ந்த பதவியை அடையணும்னு நினைச்சா கூட உங்களால அங்க நிரந்தரமா வேலை செய்ய முடியாது. நீங்க ஒரு முதலாளியா இருந்தா கூட அங்க தொழிலாளி செய்யக்கூடிய ஒரு வேலையை போய் நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்க. நான் போய் ஸ்க்ரூவை மாட்டுறேன், நான் போய் டயரை கலட்டுறேன், நான் போய் அந்த தண்ணியை அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக அந்த பணியாட்கள் செய்யக்கூடிய வேலையை இவர்கள் முழுவதுமாக செய்யும் போது அங்க பணியாட்கள் தங்க முடியாத ஒரு சூழ்நிலை, உங்களால அந்த மேலாண்மை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும்.
இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்கள் யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை நட்சத்திர அன்பர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திர அன்பர்கள், விசாகம் நட்சத்திர அன்பர்கள். இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த துலாம் ராசி. ஆனாலும் இந்த துலாம் ராசியோட போட்டி போடுறதுக்கு யாராலையுமே முடியாது. ஏன்னா இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் சாதாரண நட்சத்திர அன்பர்கள் கிடையாது. மிகவும் ஒரு வலிமை வாய்ந்த நட்சத்திரங்கள். மொத்தம் 27 நட்சத்திரத்திலேயே இந்த மூன்று நட்சத்திரங்களும் அதிகப்படியான வலிமை வாய்ந்த ஒரு நட்சத்திரம் தான் சொல்லணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல இந்த மூன்று நட்சத்திரமும் இருக்கிறதுனால எதை எடுத்தாலும் ஒரு போராடி பார்க்கக்கூடிய ஒரு குணம்ன்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். யாராலையும் இவர்களை வெல்லவும் முடியாது. எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமே இந்த 7ஆம் இடம் தான். அதனால அந்த எதிரிகள் யார் வந்தாலும் அவர்களை சரமாரியாக இவர்கள் கிட்ட நிறைய ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடியவர்களும் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு குடும்ப மாற்றங்கள் அப்படின்றது வரும். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியே உங்களுடைய ராசிக்கு பயணம் செய்து வர்றதுனால பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். அடுத்து தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல ரிஜெக்ட் பண்ண வரங்கள் கூட நீங்க போய் அவங்களுக்கு அப்ரோச் பண்ணி நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு சூழ்நிலையை கொண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை வாய்ப்புகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள். இப்பதான் நீங்க கல்லூரி பருவம் முடிச்சு ஒரு வேலைக்காக தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு அதிகாரம் மிக்க ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ் சம்பந்தப்பட்ட, அதாவது யூனிஃபார்ம் மிக்க ஒரு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்லாம் வேலைகள்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். யாரெல்லாம் ஆர்மி, டிஃபென்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா நேவி, இந்த மாதிரியாக சீருடை அணிந்த ஒரு வேலையை நீங்க தேடிட்டு இருக்கிறீங்களா, அதற்காக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கலாம் அரசாங்க உத்தியோகத்துக்கு, அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா முதல் பாதியில உங்களுக்கு செப்டம்பர் மாதத்துல சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. அதனால உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல நீங்க PR வாங்கி அங்க ஃபுல்லா ரெசிடென்டாவே இருக்கிறவங்களும் அரசாங்க உத்தியோகத்துக்கு தாராளமாக உங்களை நீங்களே தயார்படுத்திக்கலாம். பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு காலகட்டம். நான் முன்னையே சொன்ன மாதிரி அந்த கமிஷன் தொழில் இல்ல வேறு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்களை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில்லாம் செய்யறவங்களுக்கு உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். அந்த செவ்வாயே உங்களுடைய ராசியின் மேல பயணிக்கிறதுனால ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஈஸியா உங்களுக்கு வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து அந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நோய்கள்ல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா திடீர் ஆக்சிடென்ட், விபத்துகள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத உடல் வியாதிகள், இதெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு திடீர்னு என்னமோ மேடம் எங்களுக்கு அந்த உடல் வியாதிகள் அதிகமாகிட்டே இருக்கு, அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதுல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் இடம் மாற்றம், வெளிநாடு மாற்றம், திருமணம் சம்பந்தப்பட்ட சில தடைகள், இதெல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு தன்னுடைய இடத்திலிருந்து சில விஷயங்களை நல்லா ஒரு யோசிச்சு அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல சில விஷயங்கள் சாதகமாக இருக்கலாம், பாதகமாக இருக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே இந்த ராசியிலேயே துலாம் ராசியிலேயே உங்களுக்கு சூரியன் நீச்சமாக இருக்கலாம், சனி உச்சம் பெற்று இருக்கலாம். இந்த மாதிரியாகலாம் இருக்கும்போது சனி திசையே நடக்கு உங்களுக்கு அந்த மாதிரியா இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சில இடத்துல முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.